speed chiken cravy செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி. வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு, பச்சை மிளகாய் கட் பண்ணியாச்சு, பூண்டும் இஞ்சி இடித்து வச்சுருக்கோம். ஸோ வாங்க இப்போ கிரேவி செய்ய போயிடலாம். speed chiken cravy செய்ய சிக்கனோட சிக்கன் சூப் வேக வச்ச தண்ணியை சேர்த்து இப்போ குக்கரில் வச்சாச்சு, ஆன் பண்ணியாச்சு ஸ்டவ்வை. இப்போ இது கட் பண்ணதை எல்லாத்தையும் இதில் போட்டுற போகிறோம், எதுவுமே வதக்கிறதில்ல. இந்த மசாலா பொடி எல்லாமே போட்டுற போகிறோம். குழம்பு பொடி, மிளகாத்தூள், மஞ்சள், கரம் மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கன் வேக வைக்கும்போது கரம் மசாலா, மஞ்சள், மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், உப்பு போடலை. ஸோ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறோம். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம் இந்த மசாலா வேகிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து குக்கரை மூடி போட்டுடலாம். 2 விசில் வச்சு எடுத்துட்டா போதும். மசாலாவோட ரா ஸ்மெல் போயிடும், வெங்காயம் தக்காளி எல்லாமே குக் ஆகிடும். இது 2 விசில் வச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டயட் கான்ஷியஸ் இருக்கிறவங்க ஈஸியாக ரெசிபி பண்ணணும், ஸ்பீடாக வேலை முடிச்சிடணுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு சொட்டு கூட எண்ணெய் கிடையாது. speed chiken cravy ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. பெரியவங்க அண்ட் குழந்தைங்க இருக்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு 2 விசில், அதுக்கப்புறம் 2 விசில் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு சிக்கன் வந்து அந்த அளவுக்கு வேகிறது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் வச்சு கூட ஆஃப் பண்ணிடலாம். இது பாருங்கள், பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. சிக்கன் டெண்டராக இருக்குது, ஜூஸியாக, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப உடையாது, கரெக்டான குக்கிங் இது. இப்போ கொஞ்சம் கொதிக்க விடலாம், கிரேவி திக்னஸ் ஆகட்டும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி மட்டும் போட்டு இறக்கிட்டோம்னா பர்ஃபெக்டான speed chiken cravy ரெடி. இது வந்து இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் ட்ரை ஆக்கிட்டிங்கன்னா, அதாவது செமி கிரேவி ஆக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி கூட கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் கூட பர்ஃபெக்டாக பிளெண்ட் ஆகும். டயட் கான்ஷியஸ் இருக்கிறவங்க, எண்ணெயே வேண்டாம் என்னோட குக்கிங்கில் அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணுறவங்க, நிறைய பேர் வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க எண்ணெயே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் இது தாராளமாக டேஸ்ட் பண்ணலாம். எண்ணெயே கிடையாது, பட் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு ட்ராப் கூட எண்ணெய் கிடையாது. சிக்கன்லேருந்து வர எண்ணெய் தான் இது. சிக்கனோட மீட்லேயே எண்ணெய் இருக்கும். ஸோ அந்த எண்ணெயிலே இது குக் ஆகிடும். ஃப்ளேவர் நல்லா வாசனை இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி. இது நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். speed chiken cravy ரெடி ஆயிடுச்சு, ஓரளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு, பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்கு. உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாவும் மிளகாத்தூள் கம்மி போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, காரம் வந்து சாப்பிட மாட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது, நல்ல வாசனையாக, யம்மியாக, டெலிஷியஸாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி செஞ்சு அசத்துங்க. ஸ்பீட் சிக்கன் கிரேவி டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Until then, see you. Ta-da!
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.